இது வெள்ளூர் அப்படியே வெள்ளை புடவை கட்டி நின்னு இருக்கிற மாதிரி இருக்கு.
آهای سیاه زنگی دل من نکن خون، وای تو رفتی کجا منم چو مجنون.
வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒரு நிமிஷம் ஜர்க்கை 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 தூக்கி போட்டுருச்சு, தூக்கி போட்டுருச்சு, தூக்கி போட்டுருச்சு, தூக்கி போட்டுருச்சு.
இதுல நான் தான் மாட்டிட்டேன்.
கால் பண்ணிட்டான், கால் பண்ணிட்டான். அதுக்குள்ள triple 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 six triple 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 six triple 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 six.
ஆமா,
சல்மான் கானுக்கு போதுங்க வர லேண்ட்லைன் நம்பர் அதெல்லாம்.
ஆமாடா.
4444. அம்மா கால் பண்ணு. பேய்.
தலைவரே, உங்க ஜாமானுக்கு ஒருத்தன் சூனியம் வைக்கான்.
ஹலோ.
ஹலோ, யாரு?
ஹலோ.
நம்பர் இருக்குல்ல, அடி போடு. லைன் கிடைக்கிற வரைக்கும் நம்ம அடிக்கணும். அதாவது முயற்சி செய்ய வேண்டும் வாழ்க்கையில.
ஐயோ, இந்த பைக் வரவே வேணாம். ஏன்டா நீ ஒருத்தன்?
கீழே வந்து வந்துச்சு ப்ரோ. உங்க நேம் போட்டுருந்துச்சு. ஆமா, இல்ல கீழே வந்துருந்தது, உங்க நம்பர் இருந்துச்சு, அதான் உங்களுக்கு பண்ணேன் ப்ரோ. உங்க ஃப்ரெண்டா இது? உங்க ஃப்ரெண்டு ஃபோனா இது? Friend.
నాదృతాని నాదృతాని నీదు మహిమలనునే నాదృతాని నాదృతాని.
Hey guys, welcome back to Daring Dude. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, வழக்கம் போல இந்த வீடியோ வித்தியாசமானதா இருக்க போது. அண்ட் நாங்கள் இருட்டில் இந்த மாதிரி ஒரு அந்த ஒரு அட்டையில் இருக்கும்போது நீங்கள் புரிஞ்சிருக்கணும், இது கொஞ்சம் பேய் கண்டென்ட் தான் சொல்லிட்டு.
பேய் கண்டென்ட், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை.
ஆமாம், இது பேய் கண்டென்ட் தாண்டி நாங்கள் வந்து இந்த பேயை கூப்பிடுறதோ அதெல்லாம் தாண்டி நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, பேயை காண்டாக்ட் பண்ண போறோம். அதுவும் கூப்பிடுறதால ஓகே
ஊர் தேடி போய் பத்திரிக்கை வைக்கிற.
கன்ஃபார்மாக நீங்கள் வந்து இல்லை ஹியூமராக இருக்கும். ஆனால் எங்களுக்கு தான் எப்படி இருக்க போது தெரியல. ஏன்னா நாங்கள் மொட்டை மாடியில் கரெக்டாக 3 மணிக்கு இருக்கோம். அப்படி சொல்லணும்னு எங்களுக்கு ஆசை தான், நீங்களும் நம்ப மாட்டீங்க.
நீ சொல்லு.
ஆனால் நைட் இது 9 மணி கரெக்டாக, நைட் 9 மணி தானே கரெக்டாக டைமு?
ஏய் 10டா
ஆமாம்,
9
10டா.
கரெக்டாக 9:54.
9.
ஆமாம், 9:54 கரெக்டாக நைட்டு பண்ணுறோம். ஸோ காலைல விட காலைல 3 மணி விட நைட் வந்து எடுக்கலாம்.
பாப்பா கால்லாம் வலிக்குதுடா.
ம்
வாட்சே பார்க்க முடியும். 9:54ண்ணா.
இதோடா
ஃபோன் காட்டுறான்டா.
போடு.
ஸோ 3 மணியை விட நைட்டு 10 மணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு கரெக்டாக. ஸோ அதான் நாங்கள் இப்போ சூஸ் பண்ணோம்.
சிறப்பான ஆள் நீ.
இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா,
அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
3 மணிக்கு எடுத்தா வச்சுட்டு ஓடுவேன்னு சொல்லு.
3 மணிக்கு எவனுமே வர மாட்டான். ஏன்னா இப்ப எடுக்கிறதுக்கு இது வரைக்கும் எவ்வளவு நேரம் திரும்ப சுத்திட்டு இது எடுக்கலாமா வேணாமா ஆடு சுத்திட்டு இருக்கானுங்க.
எங்கள் முன்னாடி வந்து இந்த இல்லை இங்கே முன்னாடி வந்து ஒரு என்ன லைட் வந்து எமர்ஜென்சி லைட் மட்டும் வச்சிருக்காங்க. இங்கே பேசிட்டு லைட்டாக அப்படி திரும்பினா இது வெள்ளூர் அப்படியே வெள்ளை புடவை கட்டி நின்னு
வச்சிருக்காங்க, வச்சிருக்கோம்.
ஒண்ணும் இல்லை,
இருக்கிற மாதிரி இருக்கு.
آهای سیاه زنگی دل من نکن خون، وای تو رفتی کجا منم چو مجنون. آهای سیاه زنگی دل من نکن خون.
ஒன்றும் இல்லை.
ஆன்ட்டி வந்தாங்க.
அது வேற, இவனோட அம்மா வேற வந்து பார்த்து பார்த்துட்டு போறாங்க, எட்டி பார்த்துட்டு போறாங்க.
நம்பர் நான் வந்து அந்த நம்பர்லாம் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன்.
கரெக்டாக ஆமாம், வெளில வர மாதிரி சுத்துன்னு வராங்க.
ஆன்ட்டி வராங்க, வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒரு நிமிஷம் ஜக்கை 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 தூக்கி போட்டுருச்சு, தூக்கி போட்டுருச்சு, தூக்கி போட்டுருச்சு, தூக்கி போட்டுருச்சு, தூக்கி போட்டுருச்சு.
சத்தமா.
இங்க வந்துட்டானுங்க, ஓடி வந்துட்டானுங்க.
ஆமா திடீர் அது ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எல்லாம் வெள்ளையே தெரியுது, வெள்ளை வெள்ளையா.
ஐயோ இவனோட குட்டி எங்கதான் போக போதும்.
சரி சரி பேசுன போதும், ஸ்டார்ட் பண்ணு.
ரெண்டு பேருமே நல்லவங்க கிடையாது. இதுல நான் தான் மாட்டிட்டேன். இப்ப என்னோட கதி தான் அரகரை கதின்ட்டு நான் தான் உங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டின்னு சீரழிஞ்சு போய் இருக்கு.
அந்த ஐடியா பார்த்தீங்கன்னா அரியோடது தான். அரிய வந்து என்ன பண்ண போறான்னு சொல்லுவான்.
ஏய், இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ். போடா சிகரெட் கீழே, கீழே போடா.
ஹரி வந்து என்ன பண்ணிக்கானா, ஒரு 4-5 ஒரு 10 நம்பர் எடுத்து வச்சிருக்கான்.
ஏ ஆறா
நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட பேசினாலும் என்ன பண்ணுவானுங்கன்னா கட் பண்ணுவானுங்க, இல்லை திட்டுவானுங்க.
பண்றது? ஆமா, நீங்க யார் சார்? வார்த்தை அளந்து பஸ். அம்மா எங்கம்மா?
தெரியாத சில பேர்கிட்ட பேசி அதை ஒரு வீடியோவா நாங்கள் போட போறோம்.
வாங்கி
மனித உயிரின அவளை கேளம போச்சோம், ஜாக்கிரதை. அவளை கேளம போச்சா வேண்டாம். மனுஷ உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்.
இவர் பாஸ்வேர்டே போடாம மாதிரி எங்களை சொல்லுவாங்க.
ஒரு ஒரு
ஒரு சனம்.
ஒரு 10 நம்பர் இருக்கும். அந்த 10 நம்பர் நம்ம பேச போறோம். அந்த 10 நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே இன்டர்நேஷனல் கால் தான்.
அது
இன்டர்நேஷனல் கால் தான்.
எல்லாமே பேச போறது தினகரன், அவ்வளவுதான்.
தினகரன் ஆமா பேசுவா கிளிப்பா.
ஏய்
யார் பேசுறா, எவன் அவன் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க போறோம்.
ஆமா
பேய் பேசுதோ இல்லையோ, எவனா வண்ட வண்டியா கேட்க போறான்.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 நம்பர் எடுத்து வச்சிருக்கோம். இந்த 10 நம்பர் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாண்டட் நம்பர் சொல்றாங்க. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. சரி நைட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டான். அதுக்குள்ள triple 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 six triple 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 six triple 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 six.
ஆமா, ஏன் கட் ஆகுதுங்க நம்பரு? இங்க பாருங்க, இதுவே லைனே வரல.
சல்மானா?
என்னடா ஃபினான்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் வருது.
இங்க எதுவுமே இல்லை, கட் ஆயிரும், அதுவே கட் ஆயிரும். ஏங்க என்னடா நேம் வருது இல்ல?
ஃபினான்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் எஸ்ஐன்னு வருது.
ஏய்
எஸ்கா பஸ்கா ஏதாச்சும் போட்டு விட்டுருப்பாங்க.
என்ன பேய் கூட என்ன கான்டாக்ட் வச்சிருக்காரு?
ஆமா, டெய்லி
நம்பர் தானே சேவ் இருக்கு.
இது பாரு சேவ் பண்ணி
பேசினுக்கிறேன் பாரு 6 மணிக்கு மேல.
சல்மான் என்ன 666 666 போட சல்மான் கணக்கு போதுங்க வர.
வச்சிருக்காங்க.
இங்க பாருங்களேன். ஐயோ ஐயோ.
எங்கோ போடுறான் பாரு, மறுபடியும் மறுபடியும் அவனுக்கே போடுறான் பாரு.
இன்னொரு பேய்க்கு போட்டா நான் போறேன்னு சொல்லிட்டு
சரி
ஏண்டா ஆல்ரெடி முன்னாடி ஒருத்தன் போட்டேன், அவன் அது போன் பண்ணி கீ கீன்னு கீசான்.
போன
ஃபர்ஸ்ட் எடுத்த அந்த 666 666 வந்து அந்த அளவு வந்து சுவாரஸ்யம் இல்லை.
வேலைக்கு ஆகலாம்.
சொல்றதுக்குள்ள அவன் போட்டுட்டான். இப்போ அடுத்த நம்பர் என்ன பண்ண போறான்னா அவன்கிட்ட காட்டுறா, அவன் சித்து போட்டுட்டு இருப்பான்.
என்னடா வாட்ஸ்அப்ல அனுப்புற பேய்க்கு?
நாங்க அடுத்த நம்பர் போட போறது வந்து எங்கடா நம்பர் எங்கடா?
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. இதோ
என்னடா டெலிகாம் நம்பர் 04440
லேண்ட்லைன் நம்பர் அதெல்லாம்.
ஆமாடா, பேய் லேண்ட்லைன்ல வச்சிருக்கு.
ஓ, ரெண்டு கனெக்ஷன் கூட அவட வச்சிருக்குது.
ஏய் இருடா போட.
090
9552565.
என்ன ரெண்டு பையா?
ஆ, ரெண்டு பைய, மூணு சுருகு பைய, அதில் நாலு சாத்துக்குடி போட்டு வச்சுக்க.
4444.
போதும் கொடு.
4444.
ஜாம் ஆகுது. அதான் சரி ஆகுது.
வேலடு.
பேய்க்கு நம்பர் போட சொன்னா இருக்கிற நம்பர்லாம் அழுத்தி விட்டா அப்படிதான் போவோம்.
ஏய், அது எங்க பேய் எடுக்க மாட்டேங்குதுடா, பேச மாட்டேங்குதுடா. நான் என்ன பண்றது?
மாத்தி நம்பர் கால் பண்ணிக்கணும் நம்ம வண்டி.
இதோ போடுறாங்க போடுறாங்க பாரு.
ஐயோ, போட்டாங்க.
இதுதான் சம்பவம்.
அம்மா கால் பண்றாங்க. அவ்வளவுதான். கோவிந்தா. 10 மணிக்கு மேல என்னடா பண்றாங்க கேட்க போறாங்க.
வர வர வர.
அரு மச அரு மச பண்ணிக்கிட்டேன் நானு.
6 மாசமா அப்படியே பண்ணியிருந்தா அந்த இடம்லாம் எரியுமே உங்களுக்கு.
சரியான கத்து மேல.
வர வர வர.
என்ன சொன்னாங்க?
நான் அவ்வளவுதான், வேற என்ன சொல்லுவாங்க?
மணி 10 ஆயிடுச்சுல, வீட்டுல சரியா கத்துறாங்க. ஆனா 10 மணி தானே சுவாரஸ்யமா இருக்கும், அவங்களுக்கு தெரியாது, நமக்கு தானே தெரியும்.
எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும். இன்னும் வந்து ஒரு அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா வந்துருவாங்க, தொடப்படுத்து அடிக்க வந்துருவாங்க.
ஆமா ஆமா ஆமா. அதனால
வந்து ஒரு மாதிரி பேக்குத்தனமா தான் இருக்கு இதை பண்றது.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
என்னடா கலர் எல்லாம் வச்சிருக்குது?
காப்பிரைட்ஸ்.
இந்த பேய் பாத்தீங்கன்னா வந்து எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்குது இந்த பேய். இவன் வீட்டு மாடி என்னன்னு தெரியல, பகல பார்த்தா பிரகாசமா இருக்கும், நைட்ல பார்த்தா அதே ஒரு மாதிரி இது ஏதோ புதருக்குள்ள உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது.
இருக்கிற ஒரு புதருக்குள்ள போயிட்டு இந்த மாதிரி தப்பு பண்ணதுதானம்மா லவ்.
இல்ல போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்.
தப்பா சொல்லிட்டா.
அப்புறம்
அது சுடுகாடு தெரியுமா?
நீ வந்து சுடுகாட்டுல அவன் பாத்தீங்கன்னா சரியான சுடுகாட்டுல சூனியம் பண்றோம் போல, எப்ப பார்த்தாலும் சுடுகாடு பேய்.
தலைவரே, உங்கள் ஜாமானுக்கு ஒருத்தன் சூனியம் வைக்கான். என்ன பாருங்க, ஒரு வீடியோ போட்டுக்க பாருங்க. செத்த பையன் என் போட்டோவை வச்சு சூடம் கொளுத்தி இருமச்ச மோனம் அப்புறம் இந்த இந்த எலும்பு கிலும்புலாம் வச்சு சண்டா கிண்டா நொண்டான்ட்டு விளங்கா போயிடாதீங்க. இல்லை இதை சொல்லி அலையுது உங்களுக்கு.
நம்பர் போட்டான் அதுக்குள்ள.
ஹலோ,
அது யாரு?
ஹலோ
அது யாரு?
அண்ணா மகேஷ் அண்ணா. ஹலோ.
ஏய், என்னடா பாக்க கஞ்சா கை மாதிரி இருக்கீங்க?
நாங்க கஞ்சா கை தான். நீ எந்த ஊர்ல இருந்து மஞ்சா பை போடாடி.
ஹலோ, யாரு?
ப்ரோ மகேஷ்ன்றவங்களை கால் பண்ணுவோம்.
ப்ரோ, இந்த ஃபோன் கீழே வந்துச்சு ப்ரோ. யாருது ப்ரோ இது? உங்க ஃப்ரெண்டு தான். ரூபன் 3 சேவ் பண்ணி வச்சிருக்காரு.
ஆமா ப்ரோ.
இந்த ஃபோன் இங்க சிஆர்பிஎஃப் ஃபண்ட் கீழே வந்து கிடந்துச்சு ப்ரோ.
அப்படியா ப்ரோ? அவன் போன்ல லாக் இருக்கும் ப்ரோ, அது எப்படி ப்ரோ எடுத்தீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இல்ல லாக் அன்லாக் தான் இருந்துச்சு ப்ரோ.
அவன் பேசுறான், ஏன்டா அவனுக்கு கேட்டு கொடுக்குற? ஏன்டா அவனுக்கு கேட்டு கொடுக்குற?
இல்ல இல்ல, நான் நினைச்சேன் கால், ஏ இல்ல இல்ல, அவங்களே கால் பண்ணியிருந்தா அட்டன் பண்ணா சரிடலாம்.
அவன் டீசெண்டா தானே பேசுறான்.
இவனே கால் பண்ணிட்டு இங்க போன கீழே இருந்துச்சு.
ஹலோ மச்சான், இப்பதான் ஃபோன் கட்சி கீழே போய் பொறிக்கணும் வந்தா. என்ன மச்சான், உன்னை வச்சு ஒரு கண்டென்ட் எடுக்கலான்னு பார்த்தா கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் இது கோஆபரேட் பண்ண. ஐயோ வாய்
குழப்பறப்பேட்டு
ரொம்ப என்ஜாய் பண்ணு.
இப்ப பாருங்களேன், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் இவனை எங்கேயா கூட்டு போயிட்டு பேய் வீடியோ கூட்டு போயிட்டு
கூட்டு போயிட்டு
கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும். எத்தனை ஆன்டிசனை கூட்டிருப்பாங்க.
பேய் வீடியோ கூட்டு போயிட்டு இவனை அழுக வச்சு கூட்டு வரலன்னா பாருங்களேன்.
மண்டையில தொடப்பு குடிச்சு சொல்லி வர போறான் ஒரு நாள் தெரிஞ்சிருச்சு. அவன்ட்டு உத வாங்கி சரி இது பண்றான். கால் பண்ண நம்பருக்கு
என்னடா ஃபோன் கால் சென்டர் இருந்து அடிக்கிற மாதிரி சொல்ற?
நம்பர் இருக்குல்ல, அடி போடு. லைன் கிடைக்கிற வரைக்கும் நம்ம அடிக்கணும். அதாவது முயற்சி செய்ய வேண்டும் வாழ்க்கையில,
ஐயோ, எவனுக்கு அடிப்பாங்க.
முயற்சி செய்யணும். பனியன் தூக்க கூடாது சரியா? எட்ரா
இப்ப என்ன பண்றீங்க? இதே
நைட் அது என்ன தெரியல, அந்த நைட்ல வீடியோ எடுக்கும்போது பசி, சரியான பசி எடுக்குது.
ஃபோன் ஐடியாவை இன்னொருத்தர் அடிக்கிற போடு. இரு இரு இரு.
கீழே வந்து எடுத்தேன்னு சொன்னா பாஸ்வேர்டு ஓப்பன் இருக்குன்னு கேட்டா என்ன பண்றது?
அது கூட தெரியாம தெளிவா பேசிக்கிறான் அவன்கிட்ட நீ. ஐயோ. Hello
hello hello
நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
ஹலோ ஹலோ யாரு? Hello hello.
எங்க என்ன ஒண்ணுமே
என்னடா ஒருத்த கூட காணோம். சைலண்டா. நம்ம பையனுக்கு அடிப்போம்.
இதுடா இடிச்சிடுவா.
டேய் கம்மியடா, இந்த பக்கம்டா.
ஐயோ இந்த பைக் வரவே வேணாம். ஏன்டா நீ ஒருத்த? ஐயோ டேய்
இன்டர்நேஷனல் கால் போடுறா. இதெல்லாம் இந்தியா போயிடாதுங்க. போகாத ஊருக்கு வழி தேடுற மாதிரி லைன் போகாத நம்பருக்கு லைன் பண்ண எவன்டா எடுப்பான்னு கேட்கற மாதிரி இருக்கா?
ஆ மாடிசி பாட்டு போடே.
அவன் ஃப்ரெண்டு கால் போட்டிருக்கான். இப்போ அதே மாதிரி நம்ம பேச போறோம்.
டேய் என்ன ஃப்ரெண்டுன்ற
அவன் ஃப்ரெண்டு பேய் தான், அவன் ஃப்ரெண்டு பேய் தான் அஸ்வின், அந்த முட்டை பையன்
முட்டை
அஸ்வின். இது இவனோட ஃப்ரெண்டு தான் அது. நான் பேய் நம்பருக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு ரியல் பைக் பண்ணிருக்கோம். கால் லைன் போயிட்டு இருக்கு. என்னன்றா சொல்ல,
பேய் மாதிரி பேசு.
எடுத்து
ஹலோ
ஹலோ
ஃபோன் வந்துச்சு.
ஹலோ.
டேய் போ குர்ரா ஃபோன் எங்க. ஹலோ ப்ரோ, ஹலோ யாரு? அஸ்வின் ஃப்ரெண்ட் பின்னு கிளாஸ் போட்டிருக்கு. ஹலோ ப்ரோ, ப்ரோ அந்த ஃபோன் கீழே வந்து கந்துச்சு ப்ரோ, உங்கள் நேம் போட்டிருந்துச்சு. ஆமாம், இல்லை கீழே வந்துருந்தது, உங்கள் நம்பர் இருந்துச்சு, அதான் உங்களுக்கு பண்ணேன் ப்ரோ. உங்கள் ஃப்ரெண்டா இது? உங்கள் ஃப்ரெண்டு ஃபோனா இது? ஃப்ரெண்டு பி கிளாஸ் போட்டிருக்கு.
உன்னை கஷ்டப்பட்டு ஃபோன் பண்ணி ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணா ஏன்னா கெடுக்கிறதுக்குனே ஏன்டா வரீங்க?
ஏன் ஏன் எதுக்கு ஒழுங்கா பேசிட்டு போக வேண்டியதுதான். யூடியூப் கிட்ட தெரியுதுல, அப்படியே பேசிட்டு போயிட்டு
ஒரு ஃப்ளோல லைட்டா நண்பனுக்கு ஹெல்ப் பண்ணா உனக்கு?
டேய் டேய், அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டா?
ஐயோ அப்படியா ப்ரோ, வரேன் ப்ரோ சொன்னோம்.
ஓ அப்படியா ப்ரோ, வரேன் ப்ரோ அப்படின்னு எதனா ஒரு வார்த்தை சொல்றானா?
கீழே வந்து அவன் கேக்குறான், கீழே வந்து எனக்கு எங்க பண்றீங்க, அவனுக்கு பண்ணுங்க,
அங்கேயே போட்டு போகலாம். நல்ல ஃப்ரெண்ட்.
இல்லம்மா, தக்காளிக்கு தக்காளி தான் கரெக்டா இருக்கும். என்ன பண்றது?
அது நல்லல,
அது நடல. நீ எந்த இருட்டப்போ நடல உடல்லாம் பார்க்க கூடாதுடா.
அது நல்ல பார்க்க போகுது.
வீடியோ பாரு ஃபர்ஸ்ட்.